Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட Jailer 2 திரைப்படத்தோட படப்பிடிப்பு தொடங்கிருச்சு. அதை Sun Pictures நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. நம்ம இது ஆரம்பத்துலேருந்தே அந்த Jailer 2 பொறுத்த வரைக்கும் அதனுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் என்னவா இருக்கும், அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். படம் எப்போ அறிவிக்க போகிறாங்க, படத்தோட டைட்டில் டீசர் எப்போ வெளியிட போகிறாங்க, அதே போல் படப்பிடிப்பு எப்போ நடக்கும் அப்படிங்கிறது உள்பட நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். மார்ச் இரண்டாவது வாரம் இந்த படத்தோட, மார்ச் முதல் வார இறுதியில் இந்த படத்துடைய படப்பிடிப்பு தொடங்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பழைய வீடியோ வேணால் எடுத்து பாருங்கள். இப்போது அதே போல் அந்த முதல் வாரம் முடிந்து இரண்டாவது வாரத்தின் அந்த இரண்டாவது நாளே வந்து படப்பிடிப்பு தொடங்கிடுச்சு. படப்பிடிப்பு பல்வேறு இடங்களில் நடக்கிறதுக்கு, அதில் கேரளாவும் ஒன்று. அதே போல் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் வந்து இந்த படப்பிடிப்பு நடத்த போகிறாங்க. சென்னையிலும் வந்து படப்பிடிப்பு நடக்க இருக்கு. அதனுடைய விவரங்கள் வந்து நம்ம பின்னாடி அதை அப்டேட் பண்ணுவோம். இந்த கூலி படத்துடைய படப்பிடிப்பு முடிஞ்சதா இல்லையா, முடிஞ்சதா இல்லையான்னு பலரும் வந்து விசாரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு சொன்ன படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, அதை வந்து அபிஷியலாக அவங்க இன்னும் அறிவிக்காமல் இருக்காங்க. ஆனால் அவருடைய போர்ஷன்லாம் முடிஞ்சு அவர் அடுத்த படப்பிடிப்பு போகிறதுக்கே தயாராகிட்டாரு அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அதே போல தான் சூப்பர் ஸ்டார் ரஜினியினுடைய அந்த அவருடைய காட்சிகளெல்லாம் படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. படத்தின் படப்பிடிப்பே மொத்தமாக முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் அடுத்த படம், அதாவது Jailer 2க்கான படப்பிடிப்பில் அவர் இன்று முதல் வந்து கலந்துக்கிறார். இந்த Jailer 2 தான் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படமாக இப்போ நிற்கிது. ஏன்னா அதுக்கு முன்ன வரைக்கும் கூலி கூலின்னு அதை பற்றி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த Jailer 2 அறிவித்த பிறகு அதனுடைய ஒவ்வொரு நகர்வுமே வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரியதா, மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுது. Jailer 2 அனௌன்ஸ்மெண்ட் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுச்சுன்னு பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து வந்து படப்பிடிப்பு நீ தொடங்குதுன்னு ஒரே ஒரு சின்ன போஸ்ட் தான் போட்டிருந்தாங்க சன் பிக்சர்ஸ்காரங்க. அதை மையப்படுத்தி வந்து ஏராளமான செய்திகள், வீடியோக்கள் வந்து வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அப்போது இயல்பாகவே கூலியை விட Jailer 2க்கு வந்து மிகப்பெரிய முக்கியத்துவத்தை மீடியாவும் சரி ரசிகர்களும் கொடுக்கறத நம்மால் பார்க்க முடியுது. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த முதல் பாகம் ஏற்படுத்திய பாதிப்பு, அந்த படத்தை வந்து நெல்சன் பிரசன்ட் பண்ண விதம், இந்த ரெண்டு தான் வந்து இன்னைக்கு இந்த படத்துக்கு கூலியோட பெரிய பெரிய எதிர்பார்ப்பு இருப்பதற்கு காரணம் வந்து அதுதான். இதில் வந்து இப்போ கூலி வந்து அதுக்காக கூலிக்கு ஒன்றும் அதனுடைய எதிர்பார்ப்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஜஸ்ட் Jailer 2 அப்படின்னு சொன்னாலே மற்ற எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த படம் எப்படி வரும் தெரியுமா, இது என்ன மாதிரி சாதிக்க போகுது தெரியுமா அப்படின்னு இப்பவே பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு கியூரியாசிட்டி, ஒரு ஹியூஜ் கியூரியாசிட்டி வந்து இந்த படம் கொடுத்துருக்கு. அதுக்கு காரணம் வந்து இதுதான், அந்த படத்தை நெல்சன் கொடுத்த விதம், அதே போல அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்த விதம், அந்த பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த படம் ஏற்படுத்திய அந்த அதிர்வுகள், இதெல்லாம் தான் வந்து அந்த படத்தை பற்றி இன்னைக்கு இந்த ரெண்டாவது பாகம் இன்னும் சிறப்பாக இருக்கும், முதல் பாகத்தை விட செம்மையாக இருக்கும்னு இயல்பாகவே சொல்கிறாங்க. பொதுவாக செகண்ட் பார்ட்டுனாலே இங்கே யாரும் பெருசாக நம்பிக்கை இருக்காது இங்கே இருக்கிறவங்க. இப்போ பொன்னியின் செல்வன் கூட முதல் பாகத்தை விட ரெண்டாவது பாகத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. ஆனால் அந்த நிலையை உடைச்சி காட்டினவர் Rajinikanth தான். அவருடைய எந்திரன் எப்படி போச்சுன்னு பார்த்தீங்க. எந்திரனுடைய இரண்டாம் பாகம் 2.0 அந்த படம் வந்து என்ன மாதிரி சாதனை ஏற்படுச்சுன்னு பார்த்தீங்க. அது போல ஜெயிலர் வந்து ஒரு பெரிய ரேம்பேஜ், பாக்ஸ் ஆஃபீஸ் ரேம்பேஜ் அப்படின்னாங்க. அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரேம்பேஜை விட 2 மடங்கு அதிகமாக இந்த Jailer 2 சாதிக்கும் அப்படின்னு இயல்பாக எல்லோருமே சொல்கிறாங்க. அது குறிப்பாக ரஜினி ரசிகர்களாக இல்லாதவர்கள் கூட இதை ஒத்துக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நெல்சன் தரமாக கொடுப்பார், தரமான சம்பவம் கண்டிப்பாக பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு இந்த Jailer 2. அது கூலி, Jailer 2 இரண்டுமே Sun Pictures படங்கள் தான், இரண்டுமே Rajinikanth படங்கள் தான், இரண்டுமே இரண்டு நம்பிக்கை மிக்க இளம் இயக்குநர்கள் படங்கள் தான். அதனால் இந்த இரண்டு படங்களுமே ஒரு சமமான எதிர்பார்ப்புல இருக்கு. இரண்டு படங்களுமே பெரிய அளவுக்கு சம்பவம் செய்யும் அப்படின்ற நம்பிக்கையை வந்து பலருக்கும் கொடுத்துருக்கு. அந்த எதிர்பார்ப்புக்குரிய ஜெயிலர் 2ஓட படப்பிடிப்பு பணிகள் வந்து இன்று முதல் தொடங்கி இருக்கு. இனி வரும் நாட்களில் இந்த படத்தில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க, அந்த ஸ்டார் காஸ்ட் என்ன, இதெல்லாம் வந்து அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அறிவிக்கும் போதும் இது கூலியை விட இன்னொரு மடங்கு அதிகமாக இது பேசு பொருளாக தான் இருக்குது அந்த படம். அது ஒரு கொஞ்ச நாள் அந்த இன்னும் எத்தனை யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்றது ஒரு வாரத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் இந்த படத்தில் பாலகிருஷ்ணா நடிப்பார் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அஃபிஷியலாக என்ன சொல்லலை. அது குறித்த அறிவிப்பு வரும்போது வந்து இந்த படம் பற்றிய பேச்சு இன்னும் பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா பாலகிருஷ்ணாவுக்கு இங்கே தனி ரசிகர் கூட்டம் இருக்குது. ஆக்சுவலாக பாலகிருஷ்ணா படம்னாலே அது ஆர்வத்தோடு போய் பார்க்குற ஒரு தனி செக்டார் வந்து இங்கே இருக்காங்க. குறிப்பாக ரஜினி ரசிகர்கள் மத்தியிலே வந்து இருக்காங்க. அப்படி ஒரு எதிர்பார்ப்பு அவருக்கு உண்டு. அவரும் ரஜினியை கை கோர்க்கும் போது வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு டாக் ஆஃப் the இண்டஸ்ட்ரியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இன்னும் பல பெரிய நடிகர்கள் நடிகைகள் அவங்களோட பட்டியலெல்லாம் வந்து வந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் சொன்னால் காமெடியாக இருக்கும். நம்ம இப்போ சொன்னால் அஃபிஷியலாக சொல்லிட்டு பிறகு அதை கேட்கும்போது தான் நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து செய்திகள், காதில் வந்து விழுற செய்திகள். இது அஃபிஷியலாக வரும்போது அல்லது அஃபிஷியல் அப்படின்னு நமக்கு தெரியும் போது வந்து கண்டிப்பாக உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஜெயிலர் படப்பிடிப்பு, Jailer 2 படப்பிடிப்பு வெற்றிகரமாக தொடங்கட்டும். திட்டமிட்டபடி சரியாக முடித்து அதை இந்த ஆண்டே வெளியிட்டால் கூட வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கூலி ரிலீஸ் ஆகுது. அதன் பிறகு ஒரு 3-4 மாதங்களாவது தேவை, இடைவெளி தேவை இந்த படத்தை ரிலீஸ் பண்ண. அப்படி பார்த்தா வந்து அது ஆகஸ்ட்டுக்கு அப்புறமா ஒரு 4 மாதங்கள்னா ஜனவரி வந்துடுது. ஸோ அதை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா பொங்கலுக்கு வந்து விஜயோட ஜனநாயகன் படம் வருது.
அதனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் பொருத்தமான நேரத்தில் இந்த படத்தை வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தீபாவளிக்குன்னா ரொம்ப குறுகிய காலம். அதே நேரம் வந்து சூப்பர் ஸ்டாரோட பொன்விழா ஆண்டு அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு படங்களையும் இதே ஆண்டில் அகாமடேட் பண்ணுவாங்களா அல்லது இன்னொரு ஆண்டு, அதாவது 2026க்கு அதை தள்ளி போடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இனி வரும் நாட்களில் தெரியும். கூடவே வந்து ரஜினி அவர்களுடைய 173வது படம் குறித்த அந்த தகவல்களும் கூட வந்து விரைவில் வெளிவர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த படம் குறித்த பேச்சுக்கள், இந்த படத்துக்கு யார் இயக்குனர் அப்படிங்கிறத பற்றிய அந்த ஆலோசனைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப மும்முரமாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த விவரங்களும் கூட வந்து இன்னும் சில நாட்களில் தெரிஞ்சிடும். எப்படி பார்த்தாலும் 2025ங்கிறது ரஜினியினுடைய ஆண்டு. முழுக்க முழுக்க வந்து ரஜினியினுடைய படங்கள், ரஜினியை பற்றி கொண்டாடுவதற்கான அந்த வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கிற ஆண்டு இது. ஸோ இனி வரும் நாட்களில் அந்த கொண்டாட்டங்களை வந்து நம்ம தொடர்ந்து உங்களோட பகிர்ந்துப்போம். இதற்கிடையில் வந்து கூலி படத்தினுடைய டீசர் ரிலீஸ் தேதி சொல்லியிருக்காங்கன்னா Sun Pictures சொல்ல, வெளியில் செய்திகள் அது மாதிரி வருது. அது மார்ச் 14 அல்லது 15 இந்த தேதிகளில் இந்த படத்தினுடைய ஒரு டீசர் வெளியிட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Jailer 2 படப்பிடிப்பு தொடங்கி அது குறித்த அறிவிப்புகள் வரும் கண்டிப்பாக. பட்டு அதை தாண்டி வந்து பேசணும் இந்த படம். அதை தாண்டி வந்து இந்த படம் குறித்த செய்திகள் வந்து மீடியாவில் எப்பயுமே நிற்கணும். அப்போ தான் அந்த எதிர்பார்ப்புங்கிறது கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியும். அதனால் இந்த டீசரை வந்து இந்த படப்பிடிப்பு, அதாவது Jailer 2 படப்பிடிப்பு, அதே போல் அதனுடைய ஸ்டார் காஸ்ட் பற்றிய அறிவிப்பு இது வெளிவந்த பிறகு இந்த டீசர் வெளியானால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து படக்குழுவினர் நினைக்கிறது. ஆனால் வர்ற செய்திகள் வந்து என்னென்னா அடுத்த வாரம் வந்து இந்த டீசர் வரும்ன்றாங்க. அப்படி வருமா அல்லது Jailer 2 தொடர்பான சில அறிவிப்புகள் வந்து முடிஞ்ச பிறகு தொடர்ச்சியாக கூலியை பற்றி அவங்க கூலி ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இனி வரும் நாட்களில் தெரியும். அதையும் வந்து நான் உங்களுக்கு முடிந்த வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக நம்பகத்தன்மையான தகவல்களோடு வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.